அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம மேத்ஸ் சீரிஸ் வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். T N P S C group ஃபோருக்காக maths சீரிஸ்ல ரொம்ப முக்கியமான சில சம்ஸ். நம்ம நேற்று வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் ஒன் பார்த்தோம். அதில் கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தோம். அந்த கொஸ்டின் படி பார்த்தீங்கன்னா இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் நீங்க இப்போ அடிச்சீங்கன்னா வந்து பன்னெண்டு பை முப்பத்தி அஞ்சுன்னு வரும். ஆன்சர் இதுதான் ரைட் ஆன்சர். ஸோ நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, வாழ்த்துக்கள். இப்போ இன்னைக்கு இன்னைக்கு இந்த கொஸ்டின் வந்து பார்த்துடலாம். ஒரு ரெண்டு கொஸ்டின், சொல்ல போனா மூணு கொஸ்டின் இன்னைக்கு, ரைட். ஸோ இதுல ஒரு கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா கரண்டா இப்போ வந்து தமிழ்நாடு எம்ப்ளாய்மெண்ட் சர்வீஸ்னு சொல்லுவாங்கல்ல, Tamil Nadu employment and training subordinate service, அதுல hotel superintendent cum physical training, அந்த இதுல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. அதை பத்தி இன்னைக்கு நம்ம பார்த்துடலாம். சரி, இப்போ ஃபர்ஸ்ட் இப்போ இந்த கொஸ்டின் பாருங்க. டைம் அண்ட் ஒர்க்ல இருந்து ஒரு கேள்வி. இந்த கேள்வியில வந்து ஏ மற்றும் பி இது ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து பாத்தீங்கன்னா ஆறு நாள்ல ஒரு வேலையை முடிக்கிறாங்க. ஏயும் பியும் வந்து பாத்தீங்கன்னா சேர்ந்து ஆறு நாள்ல ஒரு வேலையை முடிக்கிறாங்க. ஏ மட்டும் ஒன்பது நாள்ல அந்த வேலையை முடிக்கிறாங்க. அப்ப பி மட்டும் தனியா வேலை பார்த்தா எவ்வளவு நாள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இப்ப இப்படி கொஸ்டின் கேட்டா நம்ம ஒன் பை சிக்ஸ் ஒரு நாள் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திக்கணும், ஒன் பை நைன் மாத்திக்கணும், ரைட்டா? இப்ப பி வேணும்னா ஏ பி கொடுத்துட்டாங்க, பி வேணும்னா பில ஏ கழிச்சோம்னா பி கிடைச்சிரும்ல, அவ்வளவுதான் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ அப்ப பில அதாவது ஏ பிளஸ் பில ஏவை கழிச்சோம்னா நமக்கு பி கிடைச்சிரும், ரைட்? ஸோ இப்போ அதே தான் நம்ம வந்து பார்க்க போறோம். நேரம் நீங்க வந்து ஆன்சர் ரைட் கரெக்டான ஆன்சரை யூகிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். One by six minus one by nine. இதை இப்போ எல்சிஎம் எடுத்தீங்கன்னா, இந்த ரெண்டையும் எல்சிஎம் எடுத்தீங்கன்னா பதினெட்டுன்னு வரும். ஓகே, இன்ட்டு மூணு இன்ட்டு மூணு போட்டோம்னா மேல வந்து பாத்தீங்கன்னா மூணு மைனஸ் ரெண்டு, ஸோ அப்போ ஒன்னு பை பதினெட்டுன்னு வரும். ஸோ இப்போ நம்ம ஒரு நாளைக்கு மாத்திருக்கோமா, அதை வந்து நார்மலா மாத்தணும்னா ஏ, இதுதான் ஆன்சர், ரைட்டா? ஸோ இப்போ அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கொஸ்டின் பாருங்க. இது ரொம்ப ஈஸியான கொஸ்டின் தான். நான் இன்னொரு ஹோம்ஒர்க்கும் நான் வந்து கொடுத்துருக்கேன், இதை எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன். ஆன்சர் மட்டும் நீங்க கமெண்ட்ல பண்ணுங்க. சரி, இப்போ ஏபி வந்து பாத்தீங்கன்னா டூ ஈஸ்ட் த்ரீன்னு கொடுத்துருக்காங்க, சிடி வந்து பாத்தீங்கன்னா நாலு ஈஸ்ட் ஏழுன்னு கொடுத்துருக்காங்க. அப்ப ஏடி வந்து எவ்வளவு வரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க, அவ்வளவுதான். ஸோ இப்ப ரெண்டு ஈஸ்ட் மூணு ஏபிசிடின்னு போட்டுடலாம், நாலு ஈஸ்ட் ஏழு. ஸோ இப்போ இந்த நம்பர் அப்படியே இங்க இங்க போட்டுருங்க. இப்போ இதை அப்படியே மல்டிப்ளை பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒரு வேல்யூ கிடைக்கும். ஃபோர் டூ சார் எயிட், இங்க டுவெல், இங்க three four are again twelve, twenty one. Okay, இப்போ என்ன கேட்டிருக்கான்? ஏடி தான் கேட்டிருக்கான். இப்போ இதையும் இதையும் நீங்க பாத்தீங்கன்னா ஏடின்னு வரப்போகுது. ஏடி வந்து எவ்வளோ? எட்டு ஈஸ்ட் இருபத்தி ஒன்னு, அவ்வளவுதான். அதே தான் இங்கேயும் நீங்க வந்து பண்ண போறீங்க. ரொம்ப சிம்பிள். ஓகேயா? இப்போ என்ன அப்படின்னு கேட்டா ஏபி கொடுத்துருக்காங்க, பிசி கொடுத்துருக்காங்க, சிடி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஏபிசிடி மொத்தமா கேட்டிருக்காங்க. ஸோ அப்ப மொத்தமா கேட்டா என்ன பண்ணணும்? அதே தான் வழக்கம் போலதான். ஓகேயா? வழக்கம் போலதான் நீங்க வந்து இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணணுமோ அதே தான் பண்ணணும். ஏ பி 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 வந்து எவ்வளவு போட்டிருக்காங்க? பி வந்து பாத்தீங்கன்னா இங்க நாலு அஞ்சு போட்டிருக்காங்க. பி இ இப்போ சிடி போட்டிருக்காங்க. சிடி எவ்வளவு? ஆறு ஏழு. ஓகேயா? ஸோ இப்போ இங்க அதே மூணு மூணு போட்டுருங்க, இங்க அஞ்சு அஞ்சு போட்டுருங்க, இங்க நாலு நாலு போட்டுருங்க, ஆறு ஆறு. இது எல்லாத்தையும் நீங்க வந்து நார்மலா நீங்க பெருக்கி பாருங்க, ஒரு ஆன்சர் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேயா? ஒரு ஆன்சர் உங்களுக்கு கிடைக்கும். அதுதான் நீங்க வந்து எழுத போறீங்க. எதுன்னு கமெண்ட் பண்ணுங்க பார்ப்போம். கமெண்ட் செய்யவும். ஓகேயா?
Thank you so much. அடுத்த வீடியோல பார்க்கலாம். நாளைக்கும் வந்து இதே மாதிரி ஒரு ரெண்டு வீடியோல ரெண்டு கொஸ்டினோட மேக்ஸ் வரும். ஸோ மிஸ் பண்ணாம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு மட்டும் ஷேர் பண்ணாம உங்க சொந்தக்காரங்க இல்ல யாராவது TNPSC படிக்கிறாங்கன்னா இல்ல TNPSC படிக்கலனாலும் இந்த வீடியோவை அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண சொல்றதை மறந்துடாதீங்க. நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நம்மள மாதிரி சின்ன சேனலுக்கு உங்களுடைய ஹெல்ப் இருந்தாதான் நம்மளால நிறைய வீடியோஸ் போட முடியும். நீங்க கிளிக் பண்ற ஒவ்வொரு கிளிக்கும் எனக்கு கொடுக்குற கோடி ரூபாய்க்கு சமம். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.